ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நிஷா வந்து இப்போ தேங்காய் பறிக்கிறா. எப்படி வருதான்னு பார்ப்போம். தேங்காய்
வருதா இல்ல? ஒரு காய் முன்னாடியே பறிச்சுட்டேன்.
அப்படிதான், பரவாயில்லையே. லேசாக இழுத்தினா போதும். அந்த செப்டிக் டேங்கு காலி. இன்னைக்கு கோயிலுக்காக ஒரு பத்து தேங்காய் அடிச்சு விட்டு நிஷா கூட நான் இழுக்கிறவா?
நானே எடுத்துருவேன்.
தேங்காயில் போட்டு இல்லை நிஷா. அடே என்னடி இது?
ஆ
ஆ
வந்துரு.
நிஷா மரத்தை முறிச்சு இங்கிட்ட கொண்டாந்து போட்டு
இன்னொரு கொலை அப்படி முழுத்தா இருக்கும். குச்சை நிமித்த முடியாது.
இங்கே பின்னாடி வா. சரி இரு இரு நிமித்தி தரேன். ஆ இரு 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 அப்படின்னு இல்லை, இரு. அட இருடின்னா நிமித்துறியாங்க. ஏய் இரு
நீ தானே அங்க நிமித்தடிங்க.
இருடி. ஆ இப்போ நிமித்து, இப்போ நிமித்து. ஆ
நீ ஏங்க காலை எடுத்த
புடி இது புடி.
செல்வாய்?
இல்லை இல்லை எனக்கு எடுக்காத, எனக்கு வீடு இருக்குது, சட்டையெல்லாம் போடணும்.
இங்கே இப்போ நான் ஒரு கொலை தேங்காயை வந்து இது பண்ணிட்டேன். இந்த இன்னொரு கொலை இருக்கு இங்கே. நான் பறிச்சது இங்கே இருக்குல்ல, இந்த கொலை பறிச்சேன். இப்போ இந்த கொலையும் நல்லா தேங்காய்லாம் காஞ்சிருக்கு. அந்த
காலை முடியல. விடு.
எவ்வளோ வெயிட்டாக இருக்கு? ஆ அப்புறம் நான் மட்டும் எப்படி இது பண்ணியிருப்பேன்?
இடுப்பு நல்லா இருந்துச்சுன்னா
பாத்ரூம் மேலே படாமல் இந்த பக்கமாக இழுத்து இழுத்து பண்ணுங்க.
பாத்ரூம் மேலே வரக்கூடாது.
ஆமாம், தகரம் இருக்குல்ல.
இடுப்பு முடியலைங்க சார்.
சரி நீங்கள் வாங்க.
ஒன்றும் இல்லைங்க, என்னடா இவன் இழுக்க மாட்டேங்கிறான்னு நினைக்காதீங்க. இடுப்பு எனக்கு மூச்சு பிடிச்சிருக்கு. அது காலையில் தான் மூச்சு பிடிச்சிச்சு. சரி போதுமில்ல அந்த தேங்காய் கோயிலுக்கு.
போதும், அதையும் பறிச்சுங்க.
அதெல்லாம் காஞ்சி போயிருக்கு, நல்லா நெத்தாயிருச்சு. ஆ ஏன்டி அதை கொத்தோட பொறிக்கிற
அப்புறம்
அந்த? ஆனால் அந்த ஒரு கொலை ஃபுல்லாகவே இதுதான், நெத்து தான். ஆமாம் பறித்து அழுவி போய் கீ கீழே கொட்டுறது.
கொண்டே அந்த இதில் கொடுத்துரும்.
கொடுத்து காசு வாங்கிடுவோம்.
நீ அதிலே விற்கிறதுலையே. ஆ ஏய், ஒரு ரெண்டு தேங்காய் அங்கே மேலேயே மாட்டிக்கிச்சு பாரு. பைப்பு கீப்பில் விழுந்துட போகுது. அந்த ஒரு தேங்காயை மட்டும் பறி நிஷா. அவ்வளோதானே அந்த கொலையில்?
இதுவா?
ஆ,
அது வருவேனா இது?
அந்த ஒரு கொலையில் ஒரு தேங்காய் மட்டும்தான், அவ்வளோதான். போதும்ல?
அப்பாடி, இப்போ நான் பறிச்ச தேங்காயை எடுத்துட்டு வரேன்.